அளவுக்கு அதிகமாக மது அருந்துறது தான் இங்கே ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. அளவு கம்மியாக குடிச்சிட்டு அவங்கவுங்க குடும்பத்தை நடத்திட்டு வாழ்க்கையை நடத்திட்டு போகிறவங்க இது ஒரு பிரச்சனையாகவே யாருமே சொல்கிறதும் இல்லை, அவங்களுக்கும் இது பிரச்சனையாகவே கிடையாது. அதனால் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மதுவுக்கு அடிக்டான மனிதர்கள் யாராச்சும் இதிலேருந்து நான் எப்படியாவது வெளியே வரணும், இது எனக்கு பிரச்சனை தான், எனக்கே தெரியுது அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இலவசமாகவே அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம முழுமையாக சப்போர்ட் பண்ணுறோம். இது போக நான் அவர் குடிக்கிறாரு, ஆனால் வந்து ஃபேமிலியில் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, அவர் கேட்க மாட்டுறாரு, நான் குடியாரன் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அப்படின்ற மனிதர்கள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் திருத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் உறவினரோ உங்கள் நண்பர்களோ உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோ உங்கள் யாராக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த மாதிரி விருப்பம் இல்லாத நபரை கூட நம்மளால் மாற்ற முடியும். அதுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. அதாவது கவுன்சிலிங் கொடுக்கணும், மெடிக்கல் சப்போர்ட்டு, மூணு நாலு மாதங்கள் தங்க வைத்து அவருக்கு சாப்பாடு போட்டு எல்லாமே செஞ்சு அவர் அந்த விருப்பத்தை கொண்டு வரக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செய்து அவரை வந்து நம்ம வந்து இந்த மது பழக்கத்திலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்களுக்கு இலவசமாகவும், விருப்பம் இல்லாத நபர்களுக்கு அதுக்கு உண்டான சின்ன செலவினங்களை செய்து அவங்களையும் இந்த வழி மது பழக்கத்திலேருந்து மீட்கலாம்னு சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து அதுக்கு உண்டான உதவிகளையும் அதுக்கு உண்டான வேலைகளையும் நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரி பிரச்சனைகள் யாருக்காக இருந்தால் கண்டிப்பான முறையில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.